செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோலையில் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன் யோகி ராம் சுரத் குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராஜா ஓம் சுதர்சனாய வித்மஹே மா ஜாலாய திமையே தன்னச்சக்கர புரட்சோத்யா ஓம் கருடாழ்வாள் நமோஸ் ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் ஹரிநாராயண துரிதனிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரியன் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் எந்த ஒரு ராசிநாதனும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்தால் அதைவிட ஒரு சூப்பர் ஒரு அற்புதம் எதுவும் இல்லை அது மட்டும் இல்லை பத ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவானும் இருக்கிறார் மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கரனும் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா கிரகங்கள் சூப்பரான பலன்களையே வாரி வழங்க போகிறது சாதிக்க போகிறீர்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல நினைத்த காரியம் கைகூடும் நினைக்காத எண்ணங்களும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் கூட பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சம் இருந்தாலும் ல ராசியை சனி பார்ப்பதால் கொஞ்சம் மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பா இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாடை எடுக்க மாட்டீங்க ஒரு சிலருக்கு தியாக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இந்த வாரம் சூப்பராக இருக்க போகுது சனி பார்வை ராசிக்கு இருக்கிறது அந்த ஒரு நிலைங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் மருத்துவ செலவு ஏற்படும் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படலாம் உங்கள் த ஜனனகால தசாபுத்தி சரியில்லாத இருக்கும் பட்சத்தில் பாருங்க ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் சூப்பரோ சூப்பர் ரெண்டுக்குடிய புதனும் பதினொன்னில் ப பத்துக்குடிய சுக்கரனும் பதினொன்னில் ராசிநாதனும் பதினொன்றில் அப்போ அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பொருளாதாரத்தில் அளவு கடந்து ஒரு வருமானம் அளவு கடந்து ஒரு சுபிட்சம் பொருளாதார மேன்மை குடும்ப வ குடும்பத்தில் பண வரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்குங்க குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் போகிறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் ஃபைனான்சியே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் மற்றபடி ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதனும் நல்லா இருக்கிறதால உங்களுக்கு பல அற்புதங்கள் பொருளாதாரத்தில் ப வங்கி கணக்கு உயரப்போகிறது பண வரவு பொருள் வரவு இருக்க போகிறது அப்போ பண வரவு பொருள் வரவு இருக்கும்னு சொன்னால் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் சனி பார்க்குறார் செவ்வாயே பார்க்குறார் நாலாம் வீட்டை நாலுக்குடியே செவ்வாய் பார்க்குறார் அப்போ சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம் ஒரு சிலர் வீடு வாங்கணும் மனை வாங்கணும் தோட்டம் வாங்கணும் நீண்ட நாளாக எண்ணம் இருக்கும் உங்களுக்கு வாங்கலாமா வேண்டாமா இப்போ குதிர்பாடு ஆகுமா பார்க்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணியே இருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பாருங்கள் நாளுக்குடைய செவ்வாய் பார்க்குறார் குரு பார்க்குறாரு உங்களை பொறுத்த ஸோ இது அற்புதமான ஒரு தருணம் கண்டிப்பாக நீங்கள் சொத்து சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் அது மட்டும் இல்லை பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக செலவு பண்ணுவீங்க அவங்கள நம்பி எந்த கோர்ஸில் சேர்த்து ஒன்றுமோ சேர்த்து விட்டு படிக்க வைப்பீங்க அவங்களும் நல்லா படிப்பாங்க வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழுப்பு நல்லாவே போகும் ஒன்றும் குறை கிடையாது ஒரு சிலர் வந்து அசையா சொத்துக்களை வச்சு சம்பாதிப்பாங்க லா லாட்ஜி ரூம்ஸ் கட்டி வாடகை கூடுவாங்க லாட்ஜி இருக்கும் கடை கண்ணி கட்டி வாட்சி எது விடுவாங்க திருமண மண்டப இருக்கும் இப்படி சில சொந்த சொத்து பத்துக்களை வச்சு சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியத்தை கண்டிப்பாக பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் இந்த ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் மூணாமிடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு கண்டிப்பா மற்றபடி ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார் ஆனா வக்ரகதியில இருக்கார் இந்த சிம்ம ராசிக்கு இன்னொரு யோகமான ஒரு விஷயம் சனி எவ்வளோக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணிட்டு இருக்காரோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது பண்ணக்கூடிய சூழலில் இருக்கார் எப்படி அவர் வக்ரம் பத்தொன்பதாம் தேதி வக்ரம் அடைக்கிறார் அப்போது பத்தொன்பதாம் தேதியிலேருந்து வக்ரம் அடைக்கிறார் சொன்னால் அப்போ முன்வீட்டு பலனை செய்யணும் ஆறில் இருக்கிறது தான் ஐதீகம் ஆறில் இருந்தால் யோக பாக்கியம் விபரீத ராஜயோகம் நினச்சது நடக்கும் நடக்காதது நடக்கும் சனி எவ்வளோக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணாரோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது பண்ணுவார் ஃபினான்சியல் ரீதியாக கமர்ஷியல் ரீதியாக அஃபீஷியல் ரீதியாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் மற்றபடி எட்டில் ராகு இருக்கிறது மட்டும் கொஞ்சம் மைனஸுங்க இந்த அறிமுகம் இல்லாத நம்ம இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும் நான் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்கி நல்லது பண்ணுற பேருவையில் உங்களுக்கு பிரச்சனையில் மாட்டி இப்போ கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்குன்னு நீங்கள் பிரச்சனையாகிடும் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த ஒன்பதாம் இடம் செவ்வாய் இருக்கிறது ஒன்பதில் செவ்வாய் இருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிட கலைஞர்கள் இவங்கள்லாம் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது மற்றபடி பத்தில் குரு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீங்க ரட்டிப்பு வருமானம் வரும் தொழிலில் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்து எதற்காக காத்திருக்கிறீங்களோ அது நடக்கும் சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்களா டிரான்ஸ்ஃபருக்காக கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சரில் வேலை பார்த்துருப்பீங்க இப்போ அதெல்லாம் கிடையாது சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொழில் ரீதியாக ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு சந்தோஷம் உத்தியோகத்திலும் நல்லது நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் மற்றபடி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள் கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள்